அன்பான என் தமிழ் மக்களே, இது சென்னை மெரினா பீச். பாருங்கள், நல்லா பாருங்கள், அருமையான பீச். இப்போது ரொம்ப சூப்பராக க்ளீன், ரொம்ப பக்கா க்ளீன் பண்ணி வச்சுக்கிறாங்க. மெரினா பீச், சென்னை மெரினா பீச். சென்னை பெயரை மாற்றிட்டாங்க. மெட்ராஸ் ஏற்கனவே இருந்தது, சென்னைன்னு பெயர் மாற்றிட்டாங்க. இப்போது நான் இந்த மெரினா கடற்கரை பெயரை என்னுடைய தனிப்பட்ட கருத்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பிடித்தால் நல்ல கருத்தை கமாண்டில் சொல்லுங்கள். இந்த மெரினா கடற்கரை பெயரை வைத்தவன் வெள்ளைக்காரன். இப்போது இந்த மெரினாவுக்கு நான் ஒரு பெயரை சொல்கிறேன். நல்லா இருக்குதான்னு கமெண்டில் சொல்லுங்கள் என் அன்பான தமிழ் மக்களே, இந்திய மக்களே. இந்த மெரினாவுக்கு நான் வைக்கும் பெயர் தங்க நீல நிற நீல வைர கடற்கரை. ஹார்பருக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கோல்டு கலரில் இருக்கும் தண்ணி. இந்த பக்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நீல நிறத்தில் இருக்கும் கடல் தண்ணி. அதனால் நீல வைர கடற்கரை, தங்க நீல நிற வைர கடற்கரை, கோல்டன், இங்கிலீஷில் சொல்லணும்னா கோல்டன் ப்ளூ டைமண்ட் சியா. ஏன் இந்த கடற்கரைக்கு இந்த பெயர் வச்சேன்னா, இந்த மணல், கடற்கரை மணல் ஏழைக்கு இல்லாதவருக்கு வீடாக இல்லமாக இரவில் அமைந்த கடற்கரை. அதற்காகத்தான் நான் கோல்டன் ப்ளூ டைமண்ட் சியா என்று பெயர் வைத்தேன். எப்படி இருக்குது பாருங்கள். இப்போது ரொம்ப சுத்தமாக இருக்குது, க்ளீனாக இருக்குது. நம்ம நகராட்சி நல்லா பண்ணுறாங்க இப்போது இந்த பீச்சு. மற்ற இடத்துல எப்படியோ, ஆனால் இந்த பீச்சு பக்காவாக பண்ணுறாங்க. அதனால் ஏழைக்கு இரவில் இல்லறமாக இருக்கிறது இந்த கடற்கரை. தங்க டைமண்ட், ப்ளூ டைமண்ட் கடற்கரை ஏழைக்கு இல்லறமாக இருக்கிறது இந்த.